டயபெட்டிஸ் இருக்கவங்க protein வந்து அவங்க உடம்புல எடுத்துக்கணும், சரியா? டெய்லி அது வந்துட்டு என்ன மாதிரியான உணவுகள், அதே மாதிரி என்ன அளவு சாப்பிடணும் அப்படின்னு பார்க்குறோம், ஓகேவா? இது வந்து என்ன பண்ணும், சர்க்கரையை வந்து இன்க்ரீஸ் பண்ணாமல் கண்ட்ரோல் பண்ண முடியும் நம்ம இந்த protein உணவுகளை சாப்பிட்றதுனால, சரியா? ஆனால் நம்ம உடம்புக்கு டெய்லி protein தேவை, ஓகேவா? சுகர், blood sugar இருந்தாலும் தேவை. இப்போ சுகர் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகுற மாதிரி சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. லைக் ஜூஸு, கூழு, அது மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சரியா? அப்போ ஜீரணம் வந்துட்டு மெதுவாகிற மாதிரியான சாப்பாடு வந்து எடுத்துக்கணும், சரியா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து பீன்ஸ் வகையில் வந்து என்ன மாதிரி பீன்ஸ் எடுக்கிறோன்னா, கருப்பு பீன்ஸு, பிளாக் பீன்ஸ் எடுத்துக்கலாம். ராஜ்மா, கிட்னி பீன்ஸ் அதை எடுத்துக்கலாம், சரியா? பின்டோ பீன்ஸ்னு ஒன்று இருக்குது, சரியா? அதுவுமே நம்ம சாப்பிட்லாம், சரியா? இதில் protein, fibre வந்து அதிகமாக இருக்குது. இது வந்துட்டு blood சுகரை வந்து மெதுவாக தான் வந்து உயர்த்தும், சரியா? அதுக்கு அடுத்து வந்துட்டு லென்டில்ஸ், பருப்பு வகையில் வந்துட்டு பச்சைப்பயிறு, பாசிப்பயிறுன்னு சொல்லுவோமா அது, மொச்சப்பயிறு, எல்லோயிஷாக இருக்கிற பருப்புகள் எடுத்துக்கலாம். பழுப்பு நிறத்தில் இருக்க பருப்புகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம், சரியா? இதெல்லாம் நீண்ட நேரம் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய வயிறை வந்து பசி ஆகாமல் வச்சுக்கும், சரியா? வயிறு வந்துட்டு ஃபுல்லாக இருக்கிற மாதிரியே காட்டிக்கும், சரியா? இதனால் சர்க்கரையோட அளவு வந்து நம்மளுக்கு கட்டுப்படுத்தும், ஓகேவா? அடுத்து வந்துட்டு பட்டாணி வகையில் வந்து காராமணி எடுத்துக்கலாம். அதில் ஒயிட் இருக்குது, ரெட்டு இருக்குது, சரியா? இது வந்துட்டு இன்சுலினை வந்துட்டு மெதுவாகவே வந்து இன்சுலினை சுரக்கிறதுக்கு வந்து இது மெயினாக வந்து யூஸ் ஆகும், சரியா? நட்ஸு, பட்டர்ஸில் வந்துட்டு நட்ஸில் பாதாம், முந்திரி, நிலக்கடலை இதெல்லாம் எடுத்துக்கலாம். பட்டரில் வந்துட்டு சர்க்கரை இல்லாததாக எடுத்துக்கணும், ஓகேவா? அது லிமிட்டடாக தான் எடுத்துக்கணும் நட்ஸை பொறுத்தவரை. அதுக்கப்புறம் வந்துட்டு சீ ஃபுட்டில் வந்து ஒமேகா 3 இருக்க ஃபுட்டாக வந்து நம்ம எடுத்துக்கணும். சால்மன் மீன், நண்டு, சார்டின் மீன், இது மாதிரி வகையை வந்து நம்ம எடுத்துக்கலாம், சரியா? அதுக்கடுத்து வந்துட்டு முட்டை, கோழி, சரியா? டர்க்கி அதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ கோழியில் வந்துட்டு நம்ம சதை இல்லாமல் நம்ம சாப்பிட்லாம், ஓகேவா? அதே மாதிரி பால் பொருளை வந்துட்டு கம்மியான ஃபேட் உள்ள பாலாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். சீஸும் காட்டேஜ் சீஸாக எடுத்துக்கலாம், சரியா? இதில் வந்துட்டு protein, calcium வந்து இருக்குது. அதனால வந்து சர்க்கரை வந்து மெதுவாக தான் உயரும், ஓகேவா? அடுத்து மீட்டில் வந்துட்டு பீஃபும் சாப்பிட்லாம், ஆட்டிறைச்சி லேம்பும் சாப்பிட்லாம், சரியா? ஆனால் வந்துட்டு என்ன பண்ணணும், கொழுப்பு இல்லாத பகுதியாக நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிட்ணும். லைக் இப்போ ஆட்டு இறைச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நுரையீரல், குடல், அதில் உள்ள கல்லீரல், அப்புறம் வந்துட்டு ரத்தம், இது மாதிரி ஐட்டம் வந்துட்டு நீங்கள் கால், இது மாதிரிலாம் சூப்பு வச்சு சாப்பிட்லாம், சரியா? அதுக்கப்புறம் வந்துட்டு மெயினாக இந்த அவ்வளோதான். ஃப்ரை செஞ்சு சாப்பிடக்கூடாது, வேக வச்சு இல்லைன்னா grill பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம், ஓகேவா? ஆயிலியாக நம்ம எடுத்துக்காமல் சாப்பிட்லாம்.